அனைவருக்கும் வணக்கம். ரகசியங்களை காப்பதில் பெண்களை அடித்துக் கொள்ளவே முடியாது. இது அனைத்து ஆண்களும் அறிந்த செய்திதான். நீங்கள் அவர்களோடு அந்யோன்யமாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, பெண்களின் மனதை புரிந்து கொள்வதென்பது முடியாத காரியமாகவே விளங்குகிறது. இதனை யாராலும் மறுக்க முடியாது. இப்படி பெண்களை பற்றிய சில ரகசியங்களை அறிந்து கொள்ள ஒவ்வொரு ஆணுக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். பெண்ணின் உடல் மொழிக்கு பின் ஒளிந்திருக்கும் மறைந்திருக்கும் விஷயம் அல்லது ragasiyam, பெண்ணின் வார்த்தைகளுக்கு பின்னால் அடங்கியிருக்கும் ரகசியங்கள் போன்றவைகள் அவற்றில் சில. குறைந்தபட்சமாக அவற்றை புரிந்து கொள்ளவாவது முயற்சி செய்வோம். பெண்களின் ரகசியங்கள் அவர்களுக்கே உடையது என்பதையும், தன் ஆசைகளுக்கு தடை ஏற்பட்டால் அதனை அவர்களுக்குள் வைத்துக் கொள்ள எந்த அளவிற்கும் செல்வார்கள் என்பதையும் நாம் அறிவோம். பெண்கள் தனது கனவு நாயகர்களின் எண்ணிக்கைகளையோ அல்லது பெயர்களையோ ஒரு நாளும் கூறவே மாட்டார்கள். ஒருவரை காதலிக்கும் போது கூட வேறு ஒருவரின் மீது ஆசை, ஈர்ப்பு ஏற்பட்டால் அதை கூட சொல்ல மாட்டார்கள். ஒவ்வொரு பெண்ணை பற்றி ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியங்களில் இதுவும் ஒன்றாகும். பெண்கள் சொல்ல மறுக்கும் மற்றொரு விஷயம் இது. பொதுவாக ஷாப்பிங் செய்யும் போது பெண்கள் கணக்கில்லாமல் செலவு செய்வார்கள். தங்களுக்கு பிடித்த பொருட்கள் அனைத்தையும் வாங்க முற்படுவார்கள். அதனால் அவர்களின் ஷாப்பிங் செலவை தெரிந்து கொள்ள விரும்பினால் குறிப்பாக திருமணத்திற்கு முன்னால் அதை மறந்து விடுவதே நல்லது. அதுபோல் பெண்கள் தங்கள் மனங்கவர்ந்த ரகசிய நபர் அவர்களின் அலுவலகத்தில் இருப்பார். ஆனால் அதனை அவர்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் ஏதாவது ஒரு உறவில் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, கண்டிப்பாக அந்த நபரை பற்றி வெளியே சொல்லவே மாட்டார்கள். ஒரு ஆணாக பெண்ணின் ரகசியங்களை தெரிந்து கொள்வது நம் கடமையாகும். பெண்களை பற்றி ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது மற்றொரு ragasiyam இது. ஆனால் இதை கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் பெண்களின் உரையாடல்கள். நீங்கள் திருமணமான ஆணாக இருந்தாலும் சரி, உங்கள் மனைவி உங்களிடம் அதையெல்லாம் கூறுவார்கள் என எதிர்பார்க்காதீர்கள். என்னதான் நீங்கள் முயற்சி செய்தாலும் சரி, அதனை கண்டுபிடிக்கவே முடியாது. அதுபோல் நீங்கள் மற்ற பெண்களிடம் கடலை போடுகிறீர்களா என்பதை கண்டறியும் அதிசயமான உள்ளுணர்வை பெண்கள் கொண்டிருக்கிறார்களாம். அதனை உங்களிடம் அவர்கள் நேரடியாக கூற மாட்டார்கள். ஆனால் நீங்களாக அவர்களிடம் மாட்டிக்கொள்ளும் நேரம் வரும். உஷாராக இருங்கள். சில நேரங்களில் இதனை வெளிப்படையாக பெண்கள் காட்டவில்லை என்றாலும் கூட, அதனை மறுத்தாலும் கூட அது உண்மையல்ல. அது என்னவென்றால் பெண்கள் அதிகமாக பொறாமைப்படுவார்கள். பெண்களை பற்றி ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு ரகசியமும் இது. இது மட்டுமல்ல, இன்னும் பெண்களிடம் எக்கச்சக்கமான ரகசியங்கள் பொதிந்து மறைந்து கிடக்கின்றன. அது அவர்கள் ஆழ்மனதிற்கு மட்டுமே வெளிச்சம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.